அம்மா, இன்னைக்கு என்னம்மா சமையல்?
ஆ வாமா, பீட்ரூட் ரசம் தான் வைக்க போறோம். எப்படி வைக்கலாம் பார்க்கலாம்.
ம்.
பீட்ரூட்டு தோல் சீவி கட் பண்ணிட்டு அலசி வச்சிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சுப்போம். ஒரு அரை உப்பு சேர்த்துப்போம். புளி இந்த சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிப்போம். ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்துப்போம். இப்போ இதை நல்லா மழமான அரைச்சி எடுத்துக்கலாம்.
சரி.
மழமான அரைச்சாச்சு பீட்ரூட்டை. இப்போ இதில் மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு இது நாளையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துக்கணும்.
மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தக்காளியை சேர்த்துப்போம். இப்போ இதை நம்ம புளியை கரைச்சி வச்சிருக்கோம். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டு வேக வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம இதை ஊற்றிக்கலாம். இப்போ
செம்மையா வாசனையாக இருக்குது.
உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நார்மலாக எப்படி ரசம் வைப்போமோ நுர தள்ளினோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். சாப்பிடாதவங்க இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.